சிங்கர் ஸ்டேஜ்ல மைக்கை பிடித்ததுமே தேம்பி அழுத சண்முக பாண்டியன் மனதை உருக வைத்த அந்த நிகழ்வு. விஜய் டிவியில சூப்பர் சிங்கர் ஜூனியர் நிகழ்ச்சியில கேப்டன் விஜயகாந்தோட பாடல்களை போட்டியாளர்கள் பாடியிருக்காங்க. இதுல பல்வேறு நெகிழ்ச்சி தருணங்கள் நடந்திருக்கு. இந்த தருணம் இணையவாசிகளையும் விஜயகாந்தோட ரசிகர்களையும் ரொம்பவே உருக்கி எடுத்திருக்குன்னே சொல்லலாம். கடந்த 2015ஆம் ஆண்டு சுரேந்தர் டைரக்ஷன்ல சகாப்தம் என்ற படத்தின் மூலம் நாயகனாக அறிமுகமானவர் தான் விஜயகாந்தோட இளைய மகன் சண்முக பாண்டி. இந்த படத்துல விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்துல நடிச்சிருப்பாரு. ஆனால் படத்திற்கு போதிய வரவேற்பு அப்படின்றது இல்ல. அடுத்து தமிழன் என்று சொல் தமிழர்களோட வரலாற்றை சித்தரிக்கக்கூடிய விதமாக கதையம்சம் கொண்ட படத்துல விஜயகாந்த் தன்னுடைய மகனுடன் இணைந்து நடிப்பதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் அந்த படம் பாதியிலே நின்று போனது. இதற்கு பிறகு மதுர வீரன் என்ற படத்துல சண்முக பாண்டியன் நடிக்க முடிவானது. ஆனால் அந்த படமும் அதிர்ச்சியை தந்துருச்சு. இப்போது அன்போட டைரக்ஷன்ல படைத்தலைவன் என்ற படத்துல நடிச்சிருக்காரு. முழுக்க முழுக்க த்ரில்லர் படமாக உருவாக்கக்கூடிய இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்த நிலையில விஜய் டிவி சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில என்றென்றும் கேப்டன் சிறப்பு நிகழ்ச்சி இருக்கு. இதுல சூப்பர் சிங்கர் ஜூனியர்கள் விஜயகாந்த் நடித்த படங்களிலிருந்து பாடல்களை பாடி அசத்திருக்காங்க. இதுல சண்முக பாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்டாரு. அப்போது காயத்ரி என்ற சிறுமியும் பாட்டை பாடியிருக்காங்க. அதற்கப்புறமாக காயத்ரியோட குடும்பத்தினர் மேடைக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. அங்க காயத்ரியோட அம்மா சண்முக பாண்டியன் கிட்ட சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில ஆடிஷன் சென்னையில நடைபெறுவதாக தகவல் கிடைச்சிச்சு. ஆனால் இந்த ஆடிஷன்ல கலந்து கொள்வதற்கு முன்னாடி விஜயகாந்தோட நினைவகத்திற்கு தான் நாங்க முதல்ல போனோம். அங்க போய் அவரை வணங்கி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம். காயத்ரியோட அப்பா சின்ன வயசுல இருந்தே விஜயகாந்தோட ரசிகராக இருந்தாரு. தேமுதிக கட்சி பணியிலுமே ஈடுபட்டாரு. ஆனால் உடல்நிலை பாதிப்பு காரணமாக கடந்த 2012 இருந்து கட்சியிலிருந்து விலக நேர்ந்தது. கேப்டனோட மரண செய்தியை கேட்ட பிறகு சென்னைக்கு வந்து அஞ்சலி செலுத்த நினைச்சாரு. அப்போதும் அவருடைய உடல்நிலை சரியாகல. தற்போது சென்னைக்கு வந்து இறங்கியதுமே விஜயகாந்த் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டாரு. அங்கு சென்று வேண்டிக் கொண்டதுமே எங்கள் மகளுக்கு விஜய் டிவியில பாடக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது கிடைச்சிச்சு. இதற்கப்புறமாக காயத்ரியோட அப்பாவிடம் மைக் தரப்பட்டது. ஆனால் அவரால் தெளிவாக பேச முடியல. எனினும் முயற்சி செய்து அவர் பேசுவதைக் கண்டு அரங்கமே கண் கலங்கி பார்த்தது. அவர் சொல்ல முயற்சித்ததை அவருடைய மகள் காயத்ரி வரிக்கு வரி விளக்கி சொன்னாங்க. ஆனால் விஜயகாந்த் மீதான பிரியத்தை அழுது கொண்டே அவர் வெளிப்படுத்தியதை பார்த்ததுமே சண்முக பாண்டியனுக்கும் கண் கலங்கி விட்டது. இதனால ஓடி சென்று காயத்ரியின் அப்பாவை கட்டி அணைத்து கொண்டாரா. இதற்கப்புறமாக சண்முக பாண்டியன் பேசும்போது இவர் பேச முடியாமல் எப்படி கஷ்டப்படுகிறாரோ அது போலவே தான் என் அப்பாவும் கடைசி காலத்துல கஷ்டப்பட்டாரு. காயத்ரி போலவே தான் என் அப்பாவுக்காக நான் பேசியிருக்கிறேன். கிட்டத்தட்ட 10 வருடம் என் அப்பா பக்கத்திலேயே இருந்து கவனித்து கொண்டேன். மறுபடியும் நடந்து விடுவாரா, பழையபடி அப்பா பேசிவிட மாட்டாரா, அதே சிம்ம குரலில் பேசிவிட மாட்டாரா என்றெல்லாம் நானும் என் அம்மாவும் அண்ணனும் போராடினோம். கவலைப்படாதீங்க, அப்பா நம்ம கூடவே இருப்பார். அப்பாவின் ஆசிர்வாதம் பாப்பாவுக்கும் எல்லோருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டே பேச முடியாமல் அந்த ஸ்டேஜ்ல அழுதுருக்காரு சண்முக பாண்டியன். இப்போ இந்த விஷயம் தான் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு.